இறைவனத்துக்கு கூறி இந்த வீடியோவை தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே உலகெங்கிலும் நிறைந்திருக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களே உங்கள் அத்துணை பேருக்கும் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கும்பராசி ஏழரை சனியுடைய பிடியில் சனியாக சனி பகவான் கும்பராசியிலேயே இருக்கிற சமயத்தில் இந்த வீடியோவை பதிவு செய்கிறோம் சனி பகவான் ஏழரை சனி அஷ்டம சனின்னு சொன்ன உடனேயே எல்லார் மனசுலேயும் ஓடக்கூடியது இதுதான் பயம் ஐயோ நமக்கு என்ன நடக்குமோ நமக்கு என்ன நடக்கப் போகுதோ எல்லாத்தையும் இழந்துருவோமோ வேலையை இழந்துருவோமோ பொண்டாட்டியை இழந்துருவோமோ குழந்தைகளை இழந்துருவோமோ பொருளாதாரம் எழுந்துருவோமோ மதிப்பு மரியாதை மானம் இதை எழுந்துருவோமோ இந்த கவலை இல்லாத மனங்கள் இருக்கவே முடியாது பல தடவை சொல்லியிருக்கேன் சனி பகவான் வந்து யார் தப்பு செய்கிறாங்களோ அதாவது நெத்தி ஃபுல்லாக விபூதி இல்லை வேறு ஒரு சிலுவை இல்லை ஒரு வேறு ஒரு மாஸ்க்கு தொப்பி இல்லை பொய் சொல்கிறது சாமியுடைய பெயரால் மக்களை வந்து பொய் சொல்கிறது அதே மாதிரி அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைப்பது அதுதான் ரொம்ப முக்கியம் அடுத்தவர்களுக்கு யார் தீங்கு நினைக்கிறார்களோ காரண காரியமே இல்லாமல் அடுத்தவர்களை பற்றி குறை கூறுபவர்கள் ரொம்ப முக்கியம் இவர்களை தான் சனி பகவான் தண்டிப்பார் உங்களுக்கு ஒருத்தர் கெடுதல் செஞ்சுருக்கார் நீங்கள் அவருக்கு கெடுதல் செய்கிறீங்கன்னு சொன்னால் அது எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடியுது எந்த கெடுதலுமே செய்யாமல் வெட்டித்தனமாக பெற்றவர்களுடைய சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு சோஷியல் மீடியாவில் கண்ணாப்பின்னான கமெண்ட்ஸ் போடுற இவங்களை மாதிரி ஆள தான் சனி பகவான் தண்டிப்பார் நேர்மையாக இருக்கக்கூடியவர்களை மற்றவர்களுடைய மனதை புரிந்து கொண்டு நல்ல விஷயங்களை நினைத்து நல்லதை பரப்புபவர்களை சனி பகவான் விட்டுடுவார் நீங்கள் எங்கே வேணால் போய் பாருங்கள் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமான தெய்வ பக்தியுடைய ராசி கும்பராசி உலகிலேயே சகிப்புத்தன்மை அதிகமாக உடைய ராசி கும்பராசி ஆனால் கும்பராசிக்கு எப்போவுமே எதிர்மறை எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு டவுட் இருக்கும் அவங்கள பற்றியே அதாவது இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிற கும்பராசி நேர்களுக்கு சொல்கிறேன் உங்களை பற்றியே உங்களுக்கு டவுட் இருக்கும் என்ன நம்ம இது மாதிரி செய்கிறோமே இது கரெக்டாக தப்பா சின்ன விஷயங்கள் ஆரம்பித்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் இப்போ கும்பராசியை எடுத்துக்கிட்டால் முக்கியமான பிரச்சனை என்னென்னா மனசு வந்து சரியாக செயல்படாது உங்களுக்கே ஆப்போசிட்டாக உங்கள் மனசு வந்து வேலை செய்யும் இதுதான் முதல் பிரச்சனை பணமோ பதவியோ பொருளோ வேலையோ உடல் ஆரோக்கியமோ அல்ல முதல் பிரச்சனை உங்களுடைய மனசு உங்களுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யும் யார் நல்லதை சொன்னால் கூட அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பிடிவாதம் மனசுக்குள்ளே வரும் கெட்ட விஷயங்கள் ரொம்ப சுலபமாக மனசில் ஏறும் அதுதான் சனி ஜென்ம சனி ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தான் கெட்ட விஷயங்கள் மிக சுலபமாக மனசுக்குள்ளே ஏறும் கெட்ட நண்பர்கள் வந்து சேருவார்கள் கெட்ட சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகளில் இருப்பீங்க இதுதான் முக்கியம் ஒரு வீடில் களவு போகுது அப்படின்னா சனி பகவான் அங்கே வந்தாச்சுன்னு அர்த்தம் ஒரு வீட்டில் சண்டை சச்சரவு தப்பான வார்த்தைகள் இருக்குது அப்படின்னா சனி பகவான் உள்ளே வந்தாச்சுன்னு அர்த்தம் ஒரு வீட்டில் பணம் நிற்க மாட்டேங்குது அப்படின்னா சனி பகவான் உள்ளே வந்தாச்சுன்னு அர்த்தம் தன்னையே தான் நம்ப மாட்டீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்குள்ள வந்தாச்சுன்னு அர்த்தம் தன் மேலேயே சந்தேகம் தன் மனைவி நடத்தை மேல் சந்தேகம் கணவரின் நடத்தை மேல் சந்தேகம் சனி பகவான் அங்கே வந்தாச்சுன்னு அர்த்தம் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது கும்பராசிக்கு படாத பாடு என்ன சார் ஊரில் ஒவ்வொரு ஜோசியர் ஒவ்வொரு விஷயத்த சொல்கிறாங்க தெருவுக்கு தெரு நாற்பது ஜோசியர் சார் ஒவ்வொரு டிவி சேனல் யூடியூப்ல எடுத்தால் அதில் ஒரு ஜோசியர் சார் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறாங்க சார் எதை சார் செய்கிறது எனக்கு ஜோதிடம் மேலே நம்பிக்கையே போயிடுச்சு சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஆகத்தான் இந்த வீடியோ ஒரு தாய் வயத்துலேருந்து வர பிள்ளைகள் ஒவ்வொரு முகம் இருக்குது அதே தந்தை தாய்க்கு தான் பிறக்கிறாங்க ஒவ்வொரு குணாதிசயம் இருக்குது அப்படிதான் ஜோதிட கலை அப்படிங்கிற தாய்க்கு பிறந்த பிள்ளைகளான ஜோதிடர்கள் ஒவ்வொருவரும் அந்த ஜோதிடத்தை ஒவ்வொரு மாதிரி அணுகுவார்கள் தவறு என்பது நம்மள கூற முடியாது நம்மால் கூற முடியாது அதே சமயத்தில் சில எல்லா தொழிலும் இருக்கிறா போல இதுலயும் சில சங்கடம் ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் இருக்க தான் செய்வாங்க நீங்கள் என்ன நம்பணும் எதை நம்ப கூடாது அதை பற்றி நான் விளக்கம் தான் இது முதலில் நீங்கள் எதை நம்ப வேண்டும் முதலில் நீங்கள் உங்களை நம்பணும் தான் தெய்வத்தையே நம்பணும் இது நான் சொல்கிறது இல்லை தெய்வம் சொல்கிறது முதலில் நீங்கள் உங்கள் உழைப்பை நம்ப வேண்டும் என்னுடைய ஜாதகத்தில் எல்லாம் நல்லா இருக்குது சார் சூப்பராக இருக்குது ஆறு கிரகம் உச்சம் நான் அறநூறு கோடி வச்சுருக்கேன் வீட்டில் படுத்தா ஆகும் அறநூறு கோடிக்கு சே போய் அதுக்கு மேலே சேர்த்து ஆறு கோடி சேர்த்துட்டு போயிடும் நீங்கள் உங்களை நம்பணும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன அவஸ்தை அப்படின்றதுக்குள்ளே நம்ம போகலாம் சுருக்கமாக நிலகுலைஞ்சி போய் இருக்கக்கூடிய நிலை மனதளவில் டோட்டலாக டவுன் எதுவுமே பிடிக்கலை எதை பார்த்தாலும் விரக்தி எதை பார்த்தாலும் கோபம் ஆத்திரம் இதுதான் மனநிலைமை எதுவுமே வேண்டாம் என்கின்ற மனநிலைமை வாழ்க்கையில் எதுவுமே வேண்டாம் எனக்கு பணமும் வேண்டாம் கடவுளும் வேண்டாம் ஜோதிடமும் வேண்டாம் அம்மா அப்பா வேண்டாம் ஏன் உங்களுக்கு நீங்களே வேண்டாம் ஸோ இதுதான் மனநிலைமை தத்ரூபமாக உண்மையாக சொன்னான் இந்த மனநிலைமையிலேருந்து அடுத்து என்ன போகுது சார் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது சார் உண்மைதான் சார் ஏழரசனி சனினா பிரச்சனை இருக்குதான் சார் செய்யும் நீங்கள் வந்து பிரச்சனையை வந்து ஆன்டிசிபேட் பண்ணணும் பிரச்சனையை எதிர்பார்க்கணும் பிரச்சனை இல்லைனா தான் பெரிய பிரச்சனை அஷ்டமசனி ஏழரசனி காலகட்டத்தில் அப்போ பிரச்சனையை எதிர்பார்த்து தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நடத்தணும் பிரச்சனை வரதான் சார் செய்யும் இந்த நேர காலகட்டத்தில் எப்படி இருக்கணும் உங்கள் மனசை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இந்த வீடியோ முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு நாள் கூட விடாம தினமும் காலையில் சீக்கிரம் எழுந்து குளிச்சு சுவாமிக்கு விளக்கேற்றி சிவபெருமானை நினைச்சு ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை தியானம் பண்ணணும் சார் குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டு முறை மனதளவில் வெளியில் சொல்ல வேண்டாம் மனதளவில் தியானம் பண்ணுங்க அசைவ உணவை வந்து நீங்கள் நிறுத்தியே ஆகணும் தொண்ணூற்றி ஆறு நாட்களுக்கு உடனே சிகரெட்டு தம்மு தண்ணி அடிக்கிறீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் விட்டுறணும் இது இல்லாமல் தொண்ணூற்றி ஆறு நாட்கள் நீங்கள் ஒரு நாள் கூட விடாம நான் சொல்லக்கூடியது செய்யணும் ஆனால் எல்லோரும் இந்த வீடியோவை பார்க்குற அத்தனை பேரும் காதில் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறது எல்லோரும்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் ரெண்டு நாள் செய்கிறத விட்டுறது ஒருத்தர் செய்கிறதே இல்லை எல்லோருக்கும் என்னென்னா நான் எப்படி இருக்குன்னா அதே மாதிரி இருப்பேன் எனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கணும் எனக்குள்ள நான் எந்த மாற்றங்களும் எடுத்துகிட்டு வர மாட்டேன் என்னை சுற்றி எல்லா மாற்றங்களும் எனக்கு வேணும் இது எப்படி சார் இது முடியும் இது பாசிபிளே இல்லைங்களே நமக்குள் முதல்ல மாற்றத்தை வரவழைச்சா தான் நம்மளை சுற்றியும் மாற்றங்கள் நிகழும் உங்களுக்கு முதல்ல தேவையானது தன்னம்பிக்கை உங்கள் மேது உங்களுக்கு நம்பிக்கை அடுத்தது இறை நம்பிக்கை எல்லாம் போயிடுச்சு சார் இனிமேல் வந்தால் என்ன வரலைன்னு சார் எப்போ சாவு வரும்னு காத்திருக்கேன்னு பல பேர் கமெண்டில் போடுறாங்க யாருக்கு தெய்வ நம்பிக்கை தன் மேலே நம்பிக்கை இருக்கோ உழைப்பின் மேலே நம்பிக்கை இருக்கோ அவங்க மட்டும் வாங்க எங்கே இருந்தாலும் நீங்கள் இல்லைன்றவங்க வராதிக்க எங்கே இருந்தாலும் நான் எப்படி இருந்தாலும் உருப்படவேன்னு நினைக்கிறவங்க பின்னாடி வாங்க ஒரு அப்பா வந்து ஒரு குழந்தையை முன்னேற்றத்துக்காக தன் வாழ்க்கையே வந்து அர்ப்பணிக்கிறார் அப்படி தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முன்னேற்றத்துக்கு நீங்கள் கொஞ்சம் அர்ப்பணிக்கக்கூடாதா உங்கள் வாழ்க்கையின் தந்தையாக நீங்களே இருக்க வேண்டும் அப்போ தான் அந்த வாழ்க்கை உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும் வேறு யாரோ உங்கள் வாழ்க்கையின் தந்தையாக இருந்தாலும் அவர் போயிட்டார் தான் வாழ்க்கையும் போடும் அவர் குழுவை ஆக இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது தியானம் அதற்கு மேற்பட்டு இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் சுந்தரகாண்டம் படிக்கணும் ஒரு ராமாயணத்தில் எடுத்திங்கன்னா ஒரு பெரிய டேர்ன் அரவுண்டு நாளை காலையில் ராஜ்ஜியம் சூட வேண்டிய ராமன் வந்து காட்டுக்கு போயாச்சு காட்டுக்கு போன இடத்துல அவனை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்பாவும் செத்து போயிட்டார் கொல்லி போட முடியல காப்பாற்ற போன ஜராயும் செத்து போயாச்சு சரி குரங்கு கூட்டத்தை வந்து தனக்கு பா சாதகமாக எடுத்துக்கலான்னா வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் சண்டை அங்கே வாலியை வதம் பண்ண வேண்டிய தர்மத்துக்கு புறம்பாக வதம் பண்ண வேண்டிய நிலைமை இது மாதிரி எல்லாமே நெகட்டிவாகவே போயிட்டு இருக்கும் போது முதல் பாசிட்டிவ் டேர்ன் என்பது சுத்தரகாண்டம் கனையாடியை வந்து அனுமான் வந்து சீதைக்கிட்டேருந்து வாங்கிட்டு வரும்போது அந்த சுந்தரகாண்டத்தை புத்தகத்தை தமிழ் பதிப்போ இங்கிலீஷ் பதிப்போ உங்களுக்கு எது வேணுமோ வாங்கி படித்து அதுலேருந்து டெய்லி ஒரு எபிசோட் படிங்க ஒரு நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்ச உடனே மூர்த்திக்கு பானகமும் நீர்மோரும் வந்து நைவேத்தியம் செய்யுங்க இதை செய்யும்பொழுது நீங்கள் பாருங்கள் வாழ்க்கையில் எவ்விதமான மாற்றங்கள் உங்களுக்கு நடக்க போகிறதுன்னு கொஞ்சம் கூட நீங்கள் நினைத்தே பார்க்காத மாற்றங்கள் சனியில இதெல்லாம் நடக்குதா எனக்கு அப்படின்னு நடக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் நிகழும் அதே மாதிரி சனி பகவான் உங்களை ஆதரிப்பார் ஆதரிக்கிறாரோ இல்லையோ அட்லீஸ்ட் அடிக்காமாவது இருப்பார் அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் விநாயக பெருமானை வணங்கியே ஆக வேண்டும் சங்கரஹா சதுர்த்தி வரும்பொழுது விரதம் இருக்க வேண்டும் ஒருபொழுது விநாயகர் பெருமானுக்கு இருந்து நிறைய தான தர்மங்கள் செய்ய வேண்டும் சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து தான தர்மம் மற்றவங்களுக்கு உதவி செய்யுது முதல்ல நீங்கள் உங்களுக்கு உதவுறதுக்காக மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் ஆக கும்பராசி நேர்கள் தைரியத்தோடு இருங்கள் எந்த பயமும் வேணாம் சார் எல்லாம் நடந்தாலும் கடைசி வெற்றி உங்களுக்கு நடந்தே தீரும் நீங்கள் ஜெயிக்க தான் போகிறீங்க நம்பிக்கையோடு இருங்க கும்பராசி நேர்களே ஆண்டவனே நம்ம பார்க்க இருக்கான் கவலையே படாதீங்க வெற்றி உங்களுக்கே என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் அது விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்